Chengalpattu வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மேற்கு தாம்பரம் பகுதியில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் தலைமை வகித்தார். அக்கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா, விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மேயர் வசந்தகுமாரி பங்கேற்றனர்.
ஒரு உதவி ஆணையாளரும் அதே போல காவல் ஆய்வாளரும் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க தவறியதன் காரணமாக அநியாயமாக ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது. எனவே நாங்கள் கேட்டுக்கொண்டதுபடி உரிய நிவாரணமும் படுகொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசேன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும், அதே நேரத்தில் உதவி ஆணையாளர் செந்தில்குமார் மற்றும் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் இருவர் மீதும் உடனடியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்கள் தற்காலிக பதவி நீக்கம் செய்யப்பட்டு நேர்மையான காவல் அதிகாரிகளை கொண்டு இது தொடர்பான விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திமுக பேச்சாளர் வந்து
போதுமே, இவ்வளோ போதும் போதும் இவ்வளோ போதும். நோம்பு நேரம் போய் அடுத்த வேலைகளை.